இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. பிரான்சில் குளிர்கால காய்ச்சல் பரவி வருகிறது. தடுப்பு நடவடிக்கைகள் பற்றி சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. போர் முடிந்த பின்னர் ரஷ்யா மீண்டும் தாக்குதலை தொடங்கினால் என்ன செய்வது? நட்பு நாடுகள் என்ன செய்ய தயாராக உள்ளன? உக்ரைன் எதனை நம்பலாம் என்று உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கடுமையான கேள்விகளை லண்டனில் எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலில் மரின் லூ பென்னுக்கு எதிராக கட்சிகள் ஒன்றிணைந்து போட்டியிடுவதை தான் ஆதரிக்கப் போவதில்லை என்று நிக்கோலா சாக்கோசி தெரிவித்துள்ளார். France வங்கிகளில் இருக்கும் ரஷ்ய சொத்துக்களின் விவரங்களை France வெளியிட மறுத்துள்ளது. France வங்கிகளில் உள்ள ரஷ்யாவின் சொத்துக்களை பறிமுதல் செய்வது தீவிரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
அப்படியே பாருங்கோ, எல்லா ஜூஸும் இருக்கு. இவர் எல்லாத்துக்கும் மிக மிக அவசியமான
விளங்குது.
ஒரிஜினல் France nine ninety, Coca cherry, Coca vanilla, Coca zero. கொக்காவிலே ஒரு குடும்பம் இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை தொடர்ந்து அச்சநிலையை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது பருவகால மழை நிலவுகின்றது. ஏற்கனவே சகதிகளாக உள்ள நிலத்தில் மீண்டும் மழைப்பொழிவு ஏற்படுவதால் மக்கள் துன்ப நிலை என்பது அதிகரித்து செல்கின்றது.
சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தி ஐந்தாக உயர்வடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் நூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் காணாமல் போயுள்ளனர். மோசமான வானிலையால் ஐந்து லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து நூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த பதினேழு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து நூற்றி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவான இருநூற்றி முப்பத்தி நான்கு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. நாட்டில் நிலவுகின்ற சீரற்ற வானிலையால் ஒன்பது மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தால் விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை, காலி, கம்பளி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா மற்றும் இரத்தனபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தின் ஊவா, பரணகம, மீகாகியுல, பதுளை, கந்தகெட்டியம், பண்டாரவளை, சுரணாதொட்டு, ஹாலிஎல, எல்ல, லுணுக்கல, வெளிமடை, ஹப்புத்தொலை, பசறை மற்றும் கல்கமுல் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் குளிர்கால காய்ச்சல் பரவி வருகின்றது. பிரான்சின் அனைத்து முதன்மை பிராந்தியங்களிலும் அனைத்து வயதினரையும் இலக்காக்கி இந்த குளிர்காய்ச்சல் வேகமாக பரவி வருகின்றது. குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் ஆகியோரே அதிகம் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றார்கள். காய்ச்சல், தொண்டை வலி, இருமல், தசைவலி, தலைவலி, சோர்வு போன்றவை பொதுவான அறிகுறிகளாக உள்ளன. அடிக்கடி கைகளை சுத்தம் செய்தல், பொது இடங்களில் முகக்கவசம் அணிதல், நோய் தொற்று உள்ளவர்கள் மற்றவர்களிடம் இருந்து விலகி இருத்தல், காய்ச்சல் தடுப்பூசி போடுதல் போன்ற தடுப்பு நடவடிக்கைகளை பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பவர்கள் மேற்கொள்ளலாம் என சுகாதாரத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். பிரான்சின் அனைத்து முதன்மை பிராந்தியங்களிலும் தற்பொழுது குளிர்கால காய்ச்சல் இன்ஃபுளுன்சா வேகமாக பரவி வருகின்றது. பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள், அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாகின்றார்கள். இதேவேளை காய்ச்சல் கோவிட் பத்தொன்பது தடுப்பூசி ஏற்றுதலையும் சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. அக்டோபர் பதினான்கு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இதற்கான பிரச்சார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் சுகாதாரத்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
கௌரி டூவர்ஸ் எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட இரண்டாயிரத்தி நானூற்று தொன்னூற்றி ஐந்து பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் கௌரி டூவர்ஸ் டாட் காம்.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் எங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
இருபத்தி நாலு மாதம் சர்வீஸ் தான்.
Paris புறநகர் கிரத்தையில் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருக்குடும்ப திருவிழா திருவிழா திருப்பலி டிசம்பர் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு திருச்செபமாலையுடன் திருப்பலி ஆரம்பமாகும். எக்லிஸ் து கிரத்தை பரவாஸ் த கிறிஸ்தோப் நான்கு ரூ ஃபெலிக்ஸ் மேர் தொன்னூற்று நான்கு சைபர் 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 கிருத்தையில் திருவிழா திருப்பலி நடைபெறுகிறது. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி மேத்யூ மதன் போல் அவர்களுடன் இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் உறுப்பினர்கள் வரவேற்றுக் கொள்கின்றனர்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயனா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France குடியரசுத் தலைவர் பங்கு பற்றி நடத்திய மாநாட்டில், லண்டன் உச்சி மாநாட்டில் ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள் செலன்ஸ்கியை ஆதரித்தனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் செலன்ஸ்கி மீது முன்வைத்த விமர்சனத்திற்கு பின்னர் இது நிகழ்ந்துள்ளது. டிசம்பர் எட்டாம் தேதி உக்ரைன் அதிபர் Volodymyr Zelensky Britain, France, Germany ஆகிய நாடுகளின் தலைவர்களுடன் லண்டனில் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். இந்த சந்திப்பு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் போர் முடிவுக்கான அமெரிக்க திட்டத்தை செலன்ஸ்கி படிக்கவில்லை என்று குற்றம் சாட்டிய பின்னர் நடைபெற்றது. லண்டனில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பின்னர் செலன்ஸ்கி பிரசல்ஸில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் நேட்டோ தலைவர்களுடன் மேலும் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். உக்ரைன் ரஷ்யாவுக்கு நிலத்தை விட்டுக் கொடுக்க முடியாது என இணையவழி செய்தியாளர்கள் மத்தியில் செலன்ஸ்கி உறுதிபட கூறியுள்ளார். உக்ரைன் சட்டப்படியும் நெறிமுறையிலும் ரஷ்யாவுக்கு நிலத்தை விட்டுக் கொடுக்க முடியாது என தெரிவித்திருக்கும் செலன்ஸ்கி, நாங்கள் நிலத்தை விட்டுக் கொடுக்க வேண்டுமா? உக்ரைன் சட்டம், அரசியலமைப்பு மற்றும் சர்வதேச சட்டப்படி நாங்கள் அதற்கு உரிமை இல்லை, நெறிமுறையிலும் அதற்கு உரிமை இல்லை என்று அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவின் அமைதி திட்டத்தில் இருபத்தெட்டு புள்ளிகளில் இருந்து இருபது புள்ளிகளாக குறைக்கப்பட்டிருப்பதாகவும் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். போர் முடிந்த பின்னர் ரஷ்யா மீண்டும் தாக்குதலை தொடங்கினால் என்ன செய்வது? நட்பு நாடுகள் என்ன செய்ய தயாராக உள்ளன? உக்ரைன் எதனை நம்பலாம் என்றும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி மிக கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் செலன்ஸ்கி பிரசல்ஸில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் நேட்டோ நாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்கள் மற்றும் போர் முடிவுக்கான தீர்வுகள் குறித்து மேலும் விவாதிக்கப்பட உள்ளன. இவை உக்ரைன் ரஷ்யா போரின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கியமான தருணங்களாக அமைந்திருக்கின்றன. பிரான்சில் வெளிவரவுள்ள நிக்கோலா சார்க்கோசியின் புதிய நூல் France அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்க்கோசி தான் சிறையில் இருந்த காலத்தை விவரிக்கும் Le Journal d'un Prisonnier, ஒரு கைதியின் நாட்குறிப்பு என்ற புதிய நூல் டிசம்பர் பத்தாம் தேதி ஃபயாட் பதிப்பகத்தால் வெளியிடப்படுகிறது. சார்க்கோசி லிபியாவின் முன்னாள் தலைவர் முகமது கடாஃபியிடம் நிதி பெற்றதாகவும் அது தேர்தலுக்கு உபயோகப்படுத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டு இருபது நாட்கள் சிறையில் அவர் அடைக்கப்பட்டார். தற்பொழுது அவர் மேல் முறையீட்டில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். மரின் லூ பென்னின் தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் பிரான்சுக்கு ஆபத்தானது அல்ல என்று சார்க்கோசி தற்பொழுது கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலில் லூ பென்னுக்கு எதிராக கட்சிகள் ஒன்றிணைந்து போட்டியிடுவதை தான் ஆதரிக்கப் போவதில்லை என்றும் சார்க்கோசி கூறியுள்ளார். தன்னை முன்னர் ஆதரித்த வாக்காளர்கள் இப்பொழுது லூ பென்னை ஆதரிக்கும் வாக்காளர்களாக மாறியிருப்பதாகவும் வலதுசாரி கட்சிகளின் ஒற்றுமையை விரிவுபடுத்த வேண்டும் என்றும் சார்க்கோசி வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி ஏழில் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது நிக்கோலா சாக்கோசி வலதுசாரி கட்சிகளுக்கு எதிராக இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மேக்ரோனை ஆதரித்து லூபென்னுக்கு எதிராக வாக்களிக்குமாறு வாக்காளர்களை கேட்டுக்கொண்டார். தற்பொழுது லூபென் குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிட தடை செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலுக்கு முன்னதாக ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி பாரம்பரிய வலதுசாரி வாக்காளர்களை ஈர்க்க முயற்சிக்கிறது. சாக்கோசியின் புதிய நூல் மற்றும் அவரது அரசியல் கருத்துக்கள் பிரான்சின் இன்றைய அரசியல் நிலையில் புதிய விவாதங்களை உருவாக்கியுள்ளன. வலதுசாரி கட்சிகளின் ஒற்றுமை மற்றும் எதிர்கால தேர்தல்கள் குறித்து புதிய கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. இந்த அரசியல் மாற்றங்கள் பிரான்சின் எதிர்காலத்தை பலத்த கேள்விக்குறிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக. பிரான்சில் பதினெட்டு பில்லியன் யூரோ மதிப்பிலான ரஷ்யாவின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. France வங்கிகளில் உறைந்து கிடக்கும் பதினெட்டு பில்லியன் மதிப்பிலான ரஷ்ய சொத்துக்கள் பற்றிய விவரங்களை வெளியிட France மறுத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு நூற்று நாற்பது பில்லியன் யூரோ கடன் வழங்குவதற்காக ரஷ்யாவின் உறைந்த சொத்துக்களை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. பெல்ஜியம் நாட்டில் உள்ள யூரோக்ளிய வங்கியில் நூற்று எண்பத்தைந்து மில்லியன் யூரோ மதிப்பிலான ரஷ்ய சொத்துக்கள் உள்ளன. ஆனால் பெல்ஜியம் இந்த திட்டத்தை ஆதரிக்க சட்ட மற்றும் நிதி அபாயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுள்ளது. France நாட்டில் உள்ள வங்கிகளில் இருக்கும் ரஷ்ய சொத்துக்களின் விவரங்களை வாடிக்கையாளர்கள் ரகசியம் என காரணம் காட்டி France வெளியிட மறுத்துள்ளது. France ரஷ்ய சொத்துக்கள் உள்ள வங்கிகளின் பெயர்களை வெளியிட மறுத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு நிதி உதவி வழங்குவதற்காக ரஷ்யாவின் உறைந்த சொத்துக்களை பயன்படுத்த விரும்புகின்றது. பெல்ஜியம், France நாடுகள் ஒத்துழைப்பு வழங்காமையினால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் திட்டம் தற்பொழுது தாமதப்படுத்தப்படுகிறது. ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லயன் உக்ரைனுக்கு உதவும் பெரும் நிதி திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார். France நாட்டின் நிலைப்பாடு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிடையே பிணக்குகளை உருவாக்கியுள்ளன. France வங்கிகளில் உள்ள ரஷ்யாவின் சொத்துக்களை பறிமுதல் செய்வது தீவிரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் France வங்கிகளில் உள்ள ரஷ்யாவின் சொத்துக்களை முடக்குவதற்கோ விவரங்களை வெளியிடுவதற்கோ இணங்கவில்லை. மேக்ரோனின் இந்த முடிவு உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கிக்கும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளின் தலைவர்களுக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ரஷ்யாவின் உக்ரைன் மீதான போரின் பின்னணியில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உள்நாட்டு விவாதம் தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக France ரஷ்யாவின் உறைந்துள்ள சொத்துக்களை உக்ரைனுக்கு நிதியுதவியாக பயன்படுத்துவதற்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் திட்டத்தில் இணைய மறுத்துள்ளது. France தனியார் வங்கிகளின் வைக்கப்பட்டுள்ள ரஷ்யாவின் உறைந்த சொத்துக்களை உக்ரைனுக்கு நிதியாக பயன்படுத்துவதற்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் திட்டத்தில் இணைவது சட்டபூர்வமான சிக்கல்களை ஏற்படுத்தலாம் என்று பிரெஞ்சு அதிகாரிகள் கருதுகின்றனர். இந்த திட்டம் ரஷ்யாவின் பொருளாதாரம் மற்றும் அரசியல் ரீதியான எதிர்வினைகளை ஏற்படுத்தலாம். இதனால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ரஷ்யாவின் சொத்துக்களை பறிமுதல் செய்வது தொடர்பில் கடுமையாக எச்சரித்துள்ளார். உக்ரைனுக்கு நிதியுதவி வழங்குவதில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒற்றுமை கேள்விக்குறியாகியுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.